தனியார் நிறுவன ஊழியரிடம் லேப்டாப் ஐபேட் திருடியவர் கைது. ரயில் நிலையத்தில் தனியார் நிறுவன ஊழியரிடம் லேப்டாப் ஐபேட் திருடிய சீர்காழி வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை சேர்ந்தவர் விக்னேஷ், தனியார் நிறுவன ஊழியர். புதுச்சேரி வந்திருந்த இவர் கடந்த 30ஆம் தேதி மீண்டும் அரக்கோணம் செல்ல புதுச்சேரி ரயில் நிலையத்தில் காத்திருந்தார். அப்போது இவரது 2 லேப்டாப் ஐபேட் வைத்திருந்த பேக்கை மர்ம நபர் திருடி சென்றார். விக்னேஷ் கொடுத்த புகாரின் பேரில் ஒதியஞ்சாலை இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிந்து ரயில் நிலையத்தில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். அதில் லேப்டாப் பேக் திருடியது சீர்காழி பழைய பஸ் நிலையம் பகுதியைச் சேர்ந்த சமுத்திரக்கனி மகன் வினோத் என்பது தெரியவந்தது.